அனைவருக்கும் வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொன்னால், உங்கள் பார்ட்னரோட கரண்ட் ஃபீலிங் என்ன, இப்போ அவங்க மனநிலை என்ன, ஓட்டம் என்னவா இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். Pile number one, pile number two அப்படின்னு வச்சுருக்கோம். உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இது பைல் நம்பர் ஒன்னுக்கான ஒரு விஷயம். பொருந்துற வரைக்கும் எடுத்துக்கோங்க. பைல் நம்பர் ஒன், உங்களை பற்றி உங்கள் பார்ட்னர் என்ன நினைக்கிறாங்க, தற்போது ஃபீலிங் என்ன, இப்போ அவங்க என்ன ஓட்டம் எவ்வாறு இருக்கிறது. பைல் நம்பர் ஒன், அவர்களின் பார்ட்னரின் என்ன ஓட்டம் என்னவாக இருக்கிறது. உங்களை பற்றி அவங்க ரொம்ப ஒரு சந்தோஷமான மனநிலையில தான் இருக்காங்க. டவுட்ல இருக்காங்க. ஏன்னா போ வர்ற கார்டு அத்தனையுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆப்போசிட் டைரக்ஷனில் இருக்குது. உங்கள் மேலே பாசமாக இருக்காங்க, அன்பாக இருக்காங்க, உங்கள் கூட இருந்தால் சந்தோஷம்னு நினைக்கிறாங்க. அதே சமயத்தில் ஒரு டவுட் அப்படிங்கிறது அவங்க கூட இருந்துக்கிட்டே இருக்குது. பார்த்தீங்களா, டவுட் இருக்குன்னு சொல்கிறோம். அதே மாதிரி மூணு கார்டு வந்திருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சஞ்சலம் அப்படிங்கிறது இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இந்த சந்தோஷம் நிலைக்குமா அப்படின்னு நினைக்கலாம், இல்லை எதையாவது மறைக்கிறாங்களா அப்படின்னு நினைக்கலாம். ச சந்தோஷம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாதுங்க. உங்க அவங்க உங்க கூட இருக்கும்பொழுது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களோட மனசும் கொஞ்சம் சஞ்சலப்படுகிறது. ரொம்ப டாமினேட்டாக இருக்காங்க. உங்கள் பார்ட்னர் பார்த்துட்டு இருக்கிறவங்க யாரு, அவங்களோட பார்ட்னர் வந்து ரொம்ப டாமினேட்டாக இருக்கிற மாதிரி இருக்காங்க. இவங்க கூட இருக்கிறப்ப சந்தோஷமாக தான் இருக்கு, ஆனால் ஏதோ தெரியல, ஒரு பயம் இருக்கு, இன்னும் கொஞ்சம் நம்ம யோசிக்கலாமா அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள் இருக்கு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நிலையான தன்மை இல்லை அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். நீங்க சொல்றது வந்து ஒரு பக்கம் அவங்களுக்கு சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. Pile number one, ரெண்டு பேருமே ரொம்ப அன்பாக இருக்கீங்க. ஒருத்தர் மேலே ஒருத்தர் அன்புங்கிறது குறையில, ஆனால் மன சஞ்சலம் அப்படிங்கிறது இருக்குது. யாரோ ஒருவர் அதிக வார்த்தைகளை விட்டுட்டாங்க அப்படிங்கிறது தெரியுது. ரொம்ப முட்டாள்தனமாக கண்மூடித்தனமான அன்பாக இருக்குது அப்படிங்கிறதையும் இவங்க நம்மக்கிட்ட சொல்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. நான் தான் உன் மேலே அன்பாக இருக்கணும், நீ என் மேலே அந்த அளவுக்கு இல்லையா அப்படிங்கிற டவுட் அவங்களுக்கு இருக்குது. பைல் நம்பர் ஒன்றுக்கு யாருக்கு பொருந்ததோ எடுத்துக்கோங்க. வாழ்த்துக்கள். பேசிக்காக ரெண்டு பேருமே சந்தோஷமாக இருக்கீங்க, ரெண்டு பேருமே அன்பாக இருக்கீங்க. ஒருத்தருக்கு இதில் கொஞ்சம் சந்தேகம் இருக்கிறது. வாழ்த்துக்கள் pile number one. Pile number டூக்கு பார்த்துரும். உங்களோட இஷ்ட தெய்வத்தை மனசில் நினச்சிக்கோங்க. உங்களுக்கு பிரியமானவர்களையும் மனசில் நினச்சிக்கோங்க. அவங்க என்ன ஃபீலிங்கில் இருக்காங்க, தற்போது அவங்க என்ன ஓட்டம் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துரும். Pile number two. கொஞ்சம் மனதை ஒருநிலைப்படுத்திக்கோங்க. பிரபஞ்சம் என்ன சொல்லுதுன்னு பார்த்துரும். பைல் நம்பர் டூ, உங்கள் பார்ட்னர் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க? சூப்பர், ரொம்ப நம்பிக்கையாக இருக்காங்க. நீங்கள் வந்தோடனே அவங்களுக்கு வாழ்க்கையில் தைரியம் வந்துருச்சு, உற்சாகம் வந்துருச்சு அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியில் இருக்காங்க. இதில் ஒருத்தவங்க கண்மூடித்தனமான அன்பில் இருக்காங்க, ஒருத்தவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. எனக்கு அவர் கிடைச்சது ரொம்ப லக்கு, இல்லை அந்த பொண்ணு கிடைச்சது ரொம்ப லக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறவங்கள ஒருத்தவங்க ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறீங்க. இன்னொருத்தவங்க அன்புங்கிற ஒரு விஷயத்த கண்மூடித்தனமாக இன்னொருத்தவங்க மேலே வச்சிட்ருக்கீங்க அப்படிங்கிறது தெரியுது. அளவுக்கு அதிகமான அன்பு அப்படிங்கிறதும் நம்ம இங்கே தெரிஞ்சுக்க முடியுது. அதோட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்தடுத்து வர்ற கார்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உணர்ச்சி வசப்படக்கூடிய ரெண்டு விஷயங்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஏற்கனவே நம்ம சொன்னோம் இல்லைங்களா, ரொம்ப கண்மூடித்தனமான அன்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம். அதுதான் இங்கே அடுத்தடுத்து வந்திருக்கிற கார்ட்ஸில் நமக்கு தெரியுது. இதில் யாரோ ஒருத்தவங்க கொஞ்சம் வித்தியாசமான ஒரு நபரை காதலிக்கும் நபராக இருக்கலாம். என்ன அப்படின்னு சொன்னால், தன்னை விட வயதில் மூத்த பெண் அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். இல்லை தனக்கு ஒத்து வராது, ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர்களாக இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு விஷயத்துல உள்ளவங்களை இங்கே யாரோ விரும்பலாம். இல்லை அவங்க அவங்க அப்படி நினைக்கலாம், இவங்க நமக்கு வந்து சரியான ஒரு பார்ட்னரா இல்லையோ அப்படின்னு அவங்க வீட்டில் நினைக்கலாம், இல்லை அவங்களே கூட நினைக்கலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் கார்டே நமக்கு வந்து என்ன வந்திருக்கு அப்படின்னு சொன்னா அவங்க ரொம்ப அன்பானவங்களா இருக்காங்க, ரொம்ப நம்பிக்கை உள்ளவங்களா இருக்காங்க அப்படின்னு சொல்றப்ப அவங்கள சுத்தி உள்ளவங்க அந்த மாதிரி சொல்லலாம், இவங்க உனக்கு தேவையா அப்படின்னு. ஆனா உண்மையிலேயே அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, உங்களை பத்தி ரொம்ப நல்லாவே நினைக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இங்க எடுத்துக்கலாம். கண்டிப்பா இந்த உறவு வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கையை கொடுக்குங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. கண்மூடித்தனமான அன்பு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிட்டோம். ஒரு விஷயத்தை இவங்க சொன்னாங்கன்னா அதை கண்மூடித்தனமா ஒருத்தவங்க நம்புறாங்க. யா ஒரு ஒருத்தவங்க கண்மூடித்தனமா நடந்துக்கிட்டாலும் இன்னொருத்தவங்களோட அன்பு அப்படிங்கிறதுல ரெண்டு பேருமே மாற்று கருத்து இல்லாம தான் இருக்காங்க. ஒருத்தவங்க மேல ஒருத்தவங்க வச்சிருக்கிற அன்பா இருக்கட்டும், நம்பிக்கையா இருக்கட்டும், அது வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிறது சொல்றாங்க. மீண்டும் மீண்டும் நமக்கு வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி தாங்க தெரியுது. ரெண்டு பேருமே ரொம்ப அன்பாவும் ஒருத்தருக்கு மேல ஒருத்தரும் மரியாதைக்குரிய நபராக இருக்கீங்க அப்படிங்கறது தெரியுது. உங்களை பத்தி உங்க பார்ட்னர் ரொம்ப உயர்ந்த எண்ணத்துல இருக்காங்க, ரொம்ப சீக்கிரத்துல ஒண்ணு சேருவீங்க அப்படிங்கறதும் தெரியுது. அதுக்காக காத்திருக்காங்க அப்படிங்கறதையும் நம்ம எடுத்துக்கலாம். வாழ்த்துக்கள். பைல் நம்பர் டூ உண்மையிலேயே நல்ல கார்ட்ஸா வந்திருக்குதுங்க. வாழ்த்துக்கள்.